அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழோட ஒரு பதிவு. இந்த பதிவு எங்களுடைய உறவினர்கள் வந்து லண்டனிலிருந்து வந்திருக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் வந்து இந்த இடத்தை வந்து பார்த்தவுடன் இந்த இடத்துல இருந்து வெளியிலிருந்து சமைத்து சாப்பிட்டால் எப்படி இருக்கும் என்று கூறியிருந்தார்கள். அப்போ பெரிய சமையல் நான் வந்து சமைக்க செய்ய மாட்டேன். என்னுடைய சகல சகல வந்து அவர் வந்து பெரிய பெரிய சமையலில் சமைப்பதில் வந்து ஒரு திறமை திறமைசாலி. அப்போ கூறியிருந்தார், இன்று வந்து நாங்கள் அதை கூழ் காய்ச்சுவோம் என்று சொல்லி இருந்தார். நான் அதற்கேற்ற ஒழுங்குகளை வந்து செய்து அவருக்கு கொடுத்திருந்தேன். அதனூடாக அவர் அந்த கூழ் காய்ச்சுவதை கூழை காய்ச்சிருந்தார். அதோடு சேர்ந்து அது பெரிய பாத்திரம் பெரிய பாத்திரத்தில் காய்ச்சி காய்ச்சிருந்தார். என்னுடைய நண்பர்கள் நண்பர்களையும் அழைத்து இந்த கூழை குடிப்பதற்காக நான் ஒழுங்கு பண்ணியிருந்தேன். கூழ் காய்ச்சி முடி முடிஞ்சு முடிந்து விட்டது. அப்போது அவரிடம் கேட்டேன், இந்த இப்படியான இப்படி சமைப்பதை எங்கு கற்றிருந்தீர்கள் என்று அவரிடம் நான் கேட்டபோது அவர் எனக்கு கூறியிருந்தார், அது இலங்கையில் அவர் அவர் நான் பிறந்த இடமெல்லாம் வந்து வல்வெட்டித்துறை தான். அங்கு வந்து அவருடைய அவருடைய தகப்பனார் வந்து மீன் மீன்பிடி துறையில் இருப்பதனால் அங்கு வந்து இலகுவாக அந்த கூழ் காய்ச்சுவதற்கு இலகுவாக எல்லா வகையான மீன்களையும் வந்து பெறக்கூடிய மாதிரி இருப்பதனால் அங்கு வந்து ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு தடவை அவர் வந்து அந்த கூழ் கூழை வந்து காய்ச்சி அவருடைய நண்பர்களுடன் சேர்ந்து குடிப்பதாக கூறியிருந்தார். அப்படியான முறையில் தான் இந்த இப்படியான சமையல் முறைகளையும் த அவர் வந்து கற்றதாக எனக்கு தெரிவித்திருந்தார். பெரிய பெரிய சமையல்கள் சமையல்களை வந்து சமைப்பதில் ஒரு திறமைசாலி என்று தான் அவரை கூற வேண்டும். மிகவும் சுவையான ஒரு சமையல் சாப்பாடு செய்யக்கூடிய திறமையான திறமைசாலி என்று தான் சொல்ல வேண்டும். அவருடைய பேர் வந்து ஸ்ரீ ஸ்ரீ என்று சொல்வார்கள். அடைப்பில் வந்து அவருடைய ஷோர்ட் நேம் வந்து குனிஸ்ரீ என்று சொல்வார்கள். இப்படியான முறையில் வந்து அன் அன்று வந்து அன்றைய பொழுதை வந்து நாங்கள் கூழ் காய்ச்சி என்னுடைய நண்பர்களும் வந்து அந்த கூழை குடித்து மிகவும் அருமையாக அருந்தியிருந்தோம். அவர் தற்போது இப்போது தான் இங்கு ஜெர்மனியில் முதல் முதலாக வந்திருந்தார். அது நான் எங்களுடைய இந்த இடத்தை பார்க்கும்போது எப்படி இருந்து சமைக்க சமைக்கும்போது எப்படி இருந்தது என்று அவரிடம் கேட்டபோது எங்களுடைய நாட்டிலிருந்து சமைப்பது போல இருப்பதாக அவர் எனக்கு தெரிவித்திருந்தார். மிகவும் எனக்கும் அது சந்தோஷமாக இருந்தது. இன்றும் வந்து இரவு வேறு பிளான் வேறு பிளான்கள் போட்டிருக்கின்றார். பெரிய சமையல் ஒன்று சமைப்பதற்காக அதற்கேற்ற ஆயத்தத்தை நான் செய்ய வேண்டும். செய்து கொடுத்து விட்டால் அவர் அதை சமைப்பார். இத்தோடு இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்தி சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.